இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அடகு நகையை மீட்ட பெண், எடை குறைந்த மாயம் என்ன?
அவங்க நகையை கட் பண்ணிட்டு எங்களை அவங்க போட்டோ எடுக்கிறாங்களாம் சார். பாருங்க சார்.
வங்கி முன்பு குவிந்த மக்கள்.
எத்தனை கண்ணு இருக்குன்னா 24 கண்ணு தான் இருக்கு. 10 கண்ணை அவங்க வந்து அத்தை எடுத்து
ஒயிட்னர் மூலம் அளவு திருத்தமா? தேசியமய வங்கியில் மோசடி புகார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அமைந்துள்ளது பிள்ளையார்பட்டி. இப்பகுதியில் தேசியமயமாக்கப்பட்ட பிரபல வங்கியின் கிளை அமைந்துள்ளது. இந்த வங்கியை சுற்றுவட்டார கிராமங்களான குன்றக்குடி, நேமம், அரிபுரம், கே ஆத்தங்குடி உள்ளிட்ட ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேமம் கிராமத்தைச் சேர்ந்த பெண் வாடிக்கையாளர் ஒருவர் தான் அடகு வைத்த நகையை பிள்ளையார்பட்டி வங்கி கிளையிலிருந்து மீட்டுச் சென்றார். வீட்டிற்கு சென்றவர் நகையை அணிந்து பார்த்தபோது நகை அளவு குறைவாக இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனால் சந்தேகம் அடைந்தவர் நகையை எடை போட்டு பார்த்துள்ளார். அதில் 4 கிராம் எடை குறைந்திருப்பது கண்டு கடும் அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் வங்கி கிளையில் சென்று கேட்டபோது பணியில் இருந்த அதிகாரிகள் உட்பட ஊழியர்கள் யாரும் சரிவர பதிலை அளிக்காமல் இருந்துள்ளனர். இதனால் அந்த வாடிக்கையாளர் அந்த வங்கி கிளையில் நகைகள் அடகு வைத்த தனக்கு தெரிந்தவர்கள் நண்பர்களிடம் இது பற்றி கூறியுள்ளார். மேலும் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்டு அடகு வைத்த நகை எடை குறைந்தது குறித்து கூறினார். இதையடுத்து சுற்றுப்புற கிராம மக்கள் அனைவரும் வங்கி முன்பு திரண்டனர். அப்போது அவர்கள் தாங்கள் அடகு வைத்த நகையை எடை சரிபார்ப்பு மற்றும் மீட்பதற்காக வந்தபோது அனைவரது நகையிலும் 2 கிராம் முதல் 8 கிராம் வரையிலான எடை குறைந்திருப்பது வாடிக்கையாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து நகையை அடகு வைக்கும் போது வங்கியில் எழுதி தரப்பட்டிருக்கும் எடைக்கும் மீட்டு கொண்டு வந்த பிறகு சரிபார்க்கும் போது உள்ள எடைக்கும் வித்தியாசம் அதிகமாக இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் நகைகளை வைக்கும் போது வங்கியில் தரப்படும் கணக்கு சான்று அட்டையிலும் மோசடியாக ஏற்கனவே எழுதப்பட்டிருப்பதை வெள்ளை மை கொண்டு அழித்து புதிதாக எடை எழுதி தரப்பட்டிருப்பதாக ஆதாரத்துடன் வாடிக்கையாளர்கள் கூறினர். இதனால் வங்கி ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது எடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே வங்கி கிளையின் மூத்த மேலாளர் நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்தார். அனைத்து வாடிக்கையாளர்களின் நகை எடை குறைவது சம்பந்தமாக கணக்கீடுகள் நடைபெற்று வருகிறது. போலீசில் முறையாக புகாரும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிகாரிகள் விரைவில் ஆய்வு செய்ய உள்ளனர். வாடிக்கையாளர்களுக்கு எந்தவிதமான நஷ்டமும் இன்றி அவர்களுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்க விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும். முறைகேடு நடந்திருப்பது கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விளக்கமளித்தார். தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் பிள்ளையார்பட்டி கிளையில் அடகு வைக்கப்பட்ட நகை வெட்டி திருடப்பட்டிருப்பதாக கூறும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அப்ப அது கூட தப்பா போயிடுச்சு.
அவங்க நகையை கட் பண்ணிட்டு எங்களை அவங்க போட்டோ எடுக்கிறாங்களாம் சார். பாருங்க சார், இங்க பாருங்க. அவங்க நகை கட் பண்ணிட்டு அவங்க இப்போ வந்து நியூவா ஜாயின் பண்ணியிருக்க பொண்ணுகிட்ட மட்டும் போனை கொடுத்து அவங்க வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த முன்னாடியே இருந்திருந்தா அவங்களாம் ஏன் எடுக்கல? நியூவா இருக்க பொண்ணை மட்டும் எடுக்க சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு எது தெரியும்? ஒண்ணுமே தெரியாது.
வச்சுக்கிட்டு உங்கள்ட்ட கையில கொடுத்தோம். இந்த மாதிரி திருட்டுத்தனம் நடக்குதோ இல்லையோ?
இந்த இவங்களோட நகையை வந்து கட் பண்ணிட்டாங்க. சரி, இவங்களோட நகையை தான் கட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட நாலாவது கஸ்டமர், இதோட நாலாவது கஸ்டமரோட நகையை அத்திருக்காங்க சார். பாருங்க, உங்களோட நகையை திருப்பிட்டீங்களா? அவங்களோட நகையை திருப்பிட்டாங்களா? அக்கா, உங்களோட நகை எத்தனை பவுனுக்கா? திருப்பலை. ஆ சரி வாங்க, ஸ்டேஷன் போவோம், ஸ்டேஷன் போவோம், எல்லாரும் வாங்க, ஸ்டேஷன் போவோம். இந்தியன் பேங்க் ஹெட்லைன் மட்டும் இருக்கு. Indian bank sir, Pillaiyarpatti, Kundrakudi. இப்படி பண்றதுக்கு தான் இங்க வந்து நகை வைக்கிறாங்களா? இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு நாங்களா பொறுப்பு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.